24 டிசைன் இருக்குது. சிங்கிள் சேரீ வந்து பார்த்தீங்கன்னா 850 ரூபாய்க்கு நம்ம கஸ்டமருக்கு கொடுத்துட்ருக்கோம். ஃபாஸ்ட் மூவ்மெண்ட் கலர் ஃபுல்லாக போயிட்டுருக்கு. சேரீ வர வர சோல்ட் அவுட் ஆகிட்டுருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரீஸ்டாக் கொண்டு வந்திருக்கோம். இப்போ நான் காட்டுறதுல எந்த ஒரு சிங்கிள் சேரீ வேணும்னாலும் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்கன்னா நம்ம டீம் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. நீங்கள் சிங்கிள் சேரீ கூட வாங்கிக்கலாம். கீழே நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கு, அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. டெய்லி வித் ப்ரைஸோட அப்டேட் வரும், அதையும் பார்த்து நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த வீடியோ முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். இப்போ வாங்க ஒவ்வொரு சேரீயாக காட்டுறேன். அதுக்கு முன்னாடி சாம்பிளுக்காக ஒரு சேரீ மட்டும் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இப்போ சேரீ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிராண்ட் லுக்கில் இருக்குங்க. சேரீயோட ஒன் சைட் பார்டரில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன் ஒர்க்ஸ் வந்துடும். ஒன் சைட் பார்டர், இன்னொரு சைடு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்மால் பார்டர் வந்துடும். சேரீலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டசல் ஒர்க் வந்துடும். சேரீயோட டசல் ஒர்க் வந்துடும். சேரீயோட முந்தி டிசைன் கிராண்ட் டிசைன்ஸில் இது சேரீயோட முந்தி டிசைன். சேரீ ஃபுல்லுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிசைன்ஸ் இருக்கும் உங்களுக்கு. சேரீயோட ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டிசைனில் வந்துடும். இது சேரீயோட ப்ளவுஸ் டிசைன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா 24 கலர் நம்மக்கிட்ட டிசைன்ஸ் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. ஒவ்வொன்றுமே வந்து பார்த்தீங்கன்னா கலர்ஸ் கொஞ்சம் ஒரே மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சாலுமே வந்து இதோட ஓப்பன் பிக்சர்ஸ் டிசைன்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு டெய்லியுமே எல்லாமே வரும். சேரீயோட முந்தி டிசைன், ப்ளவுஸு, பல்லு டிசைன் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாட்ஸ்அப்லேயே நாங்கள் அனுப்பிச்சிடுவோம். சேரீ பார்த்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி 24 டிசைன் இருக்குது. இதுதான் இப்போ தீபாவளி ட்ரெண்டிங் டிசைன்ஸ். எந்த ஒரு சேரீ வேணும்னாலுமே கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்கன்னா நம்ம டீம் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. இது மட்டும் இல்லாமல் டெய்லியுமே புது புது அப்டேட் கொடுத்துட்ருக்கோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். மேக்ஸிமம் எல்லா சேரீயும் ஓப்பன் பண்ணி காட்ட முடியாது அப்படிங்கிறதுக்காக கவர் பேக்கிங்கோட இந்த பேக்கிங்லேயே உங்களுக்கு கொரியர் பண்ணி ஒரு சேரீனாலுமே கொரியர் அனுப்பிச்சிருவோங்க. இந்த வீடியோவுக்காக கொஞ்சம் டிசைன்ஸ் மட்டும்தான் காட்டுறோம். இந்த ஒரு லாட் மட்டும், இன்னுமே நிறைய டிசைன்ஸ் வந்துக்கிட்டு இருக்குது. இதெல்லாம் சேரீ வேணும் அப்படிங்கிற மாதிரி தான் ஆன்லைன் பேமெண்ட் தான். சிங்கிள் சேரீ கூட வாங்கிக்கலாம். இந்த வீடியோவை நீங்கள் முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணி விடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. மேனுஃபேக்சரிங் ப்ரைஸில் சேரீ கொடுத்துட்ருக்கோம். எல்லா சேரீயுமே நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா உற்பத்தி விலைக்கே கொடுத்துட்ருக்கோம். இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா மாடல் நேமும் இருக்குது. நீங்கள் வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா இந்த மாடல் நேம் சொல்லி நீங்கள் சேரீ செலெக்ஷன் பண்ணி நீங்கள் சேரீ புக்கிங் போட்டுக்கலாம்.
இந்த மாதிரி வீடியோலாம் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கண்டினியூவாக பாருங்கள். சிங்கிள் saree கூட எடுத்துக்கலாம், ப்ரீமியம் குவாலிட்டியில் எடுத்துக்கலாம். Thank you.